சொல்லுங்க, யாருக்கு தெரியுமா? நான் கொஞ்சம் கடைசி 6 மாசத்துல பாஜக நம்ம நாடுக்காக என்ன என்ன வேலை செஞ்சுட்டு அதை நான் சொல்ல போறேன். இப்போ ஒரு ரொம்ப பெரிய ஒரு மகா முக்கியமான ஒரு எக்ஸாம்பிள், உதாரணம் நான் சொல்ல போறேன். 10 வருஷம் முன்னாடி இல்லைன்னா 15 வருஷம் முன்னாடி நம்ம நாட்டுல டெரர் அட்டாக் வரும். அப்போ என்ன, ஒன்றும் இல்லை, நமக்காக நியாயம் இல்லை. ஆனா 3-4 மாசம் முன்னாடி நம்ம சிந்தூர் ஆபரேஷன் பண்ணியாச்சு. எல்லாருக்கும் தெரியுமா இப்போ அதை பத்தி? அந்த ஆபரேஷன் பத்தி நான் எதுக்கு இப்போ சொல்ல போறேன்னா, இப்போ எல்லாம் நினைக்கிறேன் 3-4 மாசம் ஆயிடுச்சு, இப்போ அதை பத்தி ஏன் பேசணும்? அது நம்ம நாட்டுல இருக்கிற பெண்களோட பாதுகாப்புக்காக, அதை நியாயம் கொடுத்ததுக்காக எவ்வளவு பெரிய ஆபரேஷன் சிந்தூர் ஆபரேஷன். அந்த நாட்டுல உள்ளே போய் அந்த டெரரிஸ்ட் எல்லாருக்கும் வீட்டுக்கு உள்ளே போய் நம்ம எல்லாம் பெண்களுக்கு பாதுகாப்புக்காக நம்ம அந்த சிந்தூர் ஆபரேஷன் பண்ணி அந்த ரிவெஞ்ச் நம்ம எடுத்துட்டேன். அது thanks to நம்ம பாரதிய பிரதமர் ஸ்ரீ நரேந்திர மோடி அவர்கள். அவருக்கு நம்ம கண்டிப்பா நன்றி சொல்லியே ஆகணும். அது மட்டும் கிடையாது, இப்போ நம்ம பாரதிய பிரதமர் ஸ்ரீ நரேந்திர மோடி என்ன சொல்றாங்க தெரியுமா? Made in India, made for India. இப்போ நான் யூஸ் பண்ற அந்த shampoo, conditioner, soap, oil, cream, என் வீட்டில் என்ன என்ன வேலைக்காக, நம்ம வேலைக்காக என்ன என்ன பொருள் தேவை இருக்கோ அது எல்லாமே இந்தியன். நான் ஒரு கூட international brand, made in China, made in US நான் யூஸே பண்ண மாட்டேன். என் குழந்தை கூட, என்னோட அசிஸ்டன்ட் இருக்கு சுமதி, அவங்க ரெடி பண்ற என் குழந்தைக்காக ஷாம்பு. நம்ம வீட்ல, நம்ம நாட்டுல, நம்ம கல்ச்சர்ல, நம்ம ஆயுர்வேதா நம்பர் 1. நம்ம ஆயுர்வேதா அதை யூஸ் பண்ணி நம்ம எல்லாம் ரெடி பண்ணிக்கலாம். ஏதாவது நோய் இருக்கு, அதுக்காக மருந்து கூட நம்ம ஆயுர்வேதால இருக்கு. சோ நான் கூட இந்த ஐடியா, இந்த ஸ்கீமுக்கு சப்போர்ட் பண்றேன். Made in India, made for India. இப்போ நீங்க எல்லாம் கூட இன்னைக்கு முடிவெடுத்திருக்கீங்க. கண்டிப்பா இன்னைக்கு அப்புறம் நான் யூஸ் பண்ண போறேன் அது எல்லாமே போறேன் மேட் இன் இந்தியா தான் இருக்க போறேன். அந்த ப்ராமிஸ் நீங்க எடுத்துக்கோங்க. இப்போ உங்க குழந்தையோட பாதுகாப்பு வேணும்னா, நம்ம வீட்டுல இருக்கிற பெண்களோட பாதுகாப்பு வேணும்னா அத உங்க கையில தான் இருக்கு. அந்த பவர் உங்க கையில தான் இருக்கு. அதுக்காக நீங்க யாருக்கு ஓட்டு போட போறீங்க? பாஜக. பாஜக ஓட்டு போடுங்க. தாமரை. ஏன்னா தாமரை மலரும், தமிழ்நாடு வளரும். கரெக்டா? நன்றி.